இந்தியாவில் நடைபெற்ற டாப் டென் ஸ்கேம் என்னென்ன மோசடிகள் நடந்தது அப்படின்றத இப்போ விவரமா பார்ப்போம். இது வரைக்கும் மோசடி அப்படின்னாக்கா நமக்கு எல்லாமே தெரிஞ்சது என்னன்னா, ஒரு தனிநபர் ஒருத்தர்கிட்ட எதனா பொய்யான வாக்குறுதிகளை கொடுத்து அது மூலயமா அவங்க எந்த ஒரு விஷயத்தையும் அனுபவிச்சாங்களோ அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மோசடியில வரும். ஒருத்தர் வந்து பணம் அதிகமாக பெருக்கி தரேன்னு சொல்லி சொல்றது ஒரு மோசடி. இதே வந்து சில சாமியார்கள் இவர் வந்து பார்த்தீங்கன்னா பூஜை செய்து வந்து பார்த்தீங்கன்னா எம்எல்ஏ ஆக்குறேன், எம்பி ஆக்குறேன், உங்களை ஊர் தலைவர் ஆக்குறேன் அப்படின்றது ஒன்று. அதே வந்து பார்த்தீங்கன்னா சில சாமியார்கள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா புதையலை எடுத்து தரேன் அப்படின்னு சொல்லிட்டு சில வேலைகள் செய்யற அது ஒரு விதமான இது போல மோசடிகள்ல பல விதங்கள் வந்து இருந்துகிட்டே இருக்கு. கொடுக்கக்கூடிய வாக்குறுதிகளை சரியா காப்பாத்தாம பண்றதுக்கெல்லாம் இதுக்கெல்லாம் பேர்லாம் வந்து மோசடி அப்படின்றது வந்து நம்ம சொல்லலாம். இதுல இந்தியாவில் நடைபெற்ற மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய நமக்கு இதுவரை ஆயிரக்கணக்கான மோசடிகள் நடந்திருக்கு. இந்த மோசடிகள்ல எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னாக்கா முதன்மையானது அப்படின்றத விட நமக்கு தெரிஞ்சு அதிகப்படியான வேல்யூவில் இருக்கக்கூடியதில் ஒரு பத்து பேரை வந்து நம்ம இப்போ எடுத்து அவங்கவுங்க யார் யார் எப்போ போய் என்னென்ன பண்ணாங்க அப்படின்றத இப்போ நம்ம பார்ப்போம். ஹர்ஷத் மேத்தா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டில் இவர் பண்ண வந்து பார்த்தீங்கன்னா மோசடி அப்படின்றது எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்னாக்கா ஒரு இந்தியாவுடைய பொருளாதாரத்தையே வந்து பார்த்தீங்கன்னா ஆட்டி படைச்சது அப்படின்றது சொல்லி சொல்லுவாங்க. இதில் வந்து பிக் புல் என்று அழைக்கப்படும் இவர் வந்து பல மோசடிகளில் வந்து பார்த்தீங்கன்னா ஈடுபட்டிருக்கார். அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா பங்கு சந்தையில் பண்ணி இவர் வந்து அந்த நேரத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டுலேயே வந்து கிட்டத்தட்ட ஐயாயிரம் கோடிக்கு மேலே வந்து இழப்பு ஏற்படுத்தியிருக்காங்க. இது வந்து நம்ம இந்தியாவுடைய பொருளாதாரத்திலே நிறைய வந்து பாதிப்பை ஏற்படுத்து. அதுக்கப்புறம் சிபி அதுக்கப்புறமா தான் பல கட்டுப்பாடுகளை கொண்டு வந்தாங்க. நிறைய வழிமுறைகளை அதுக்கு அப்புறமா தான் பண்ண ஆரம்பிச்சாங்க. அதுக்கு அடுத்தபடியாக நம்ம டாப் டென்ல இருக்கக்கூடிய ரெண்டாவது இடத்துல இருக்கக்கூடிய ஊழல் தான் நம்ம பார்க்க போகிறோம். இது வந்து சத்யம் ஊழல் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இது வந்து ரெண்டாயிரத்தி ஒன்பதுல நடந்தது. சத்யம் கம்ப்யூட்டர்ஸ் நிறுவனம் தான் ராமலிங்க ராஜு அப்படின்றவர் தான் இது வந்து பார்த்தீங்கன்னா பண்ணியிருக்காங்க. சத்யம் கம்ப்யூட்டர்ஸ் இவங்க நிறைய மோசடிகள் பண்ணி அவங்களுடைய சொத்து மதிப்புகளை ரொம்ப அதிகமாக காட்டி இது மூலியமா வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து பணத்தை இழந்தாங்க. அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா டெக் மகேந்திரா வந்து இந்த கம்பெனியை வந்து அண்டர்டேக் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இதுல இருக்குது கேதன் பரேக் ஊழல். இது ரெண்டாயிரத்தி ஒண்ணுல நடந்தது. இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பங்கு சந்தை சம்பந்தமா நடந்த இந்த மோசடியில வந்து பார்த்தீங்கன்னா அவரு பங்கு சந்தையில பல விதமான இது பண்ணியிருக்காரு. நிறைய பேர் வந்து அவங்களோட வாழ்நாளில் வச்சிருந்த சேமிப்பு வச்சிருந்த மொத்த பணத்தையும் வந்து இழந்திருக்காங்க. அவர் பங்கு சந்தையில வந்து பார்த்தீங்கன்னா ட்ரேட் பண்றதுக்கு வந்து பதினாலு ஆண்டு காலம் வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு தடை விதிக்கப்பட்டிருக்கு சிபி மூலியமா. இந்தியாவில் யாருக்குமே தெரியாத ஆட்களே இருக்க மாட்டாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா பஞ்சாப் நேஷனல் வங்கியில நீரவ் மோடி அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டுல வியாபாரம் செய்யறதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா பஞ்சாப் நேஷனல் வங்கியில வந்து பல கோடி வந்து கடனாக பெற்றிருக்காரு. அதை திருப்பி த செலுத்தாமல் அவர் வந்து பார்த்தீங்கன்னா நாடு விட்டு நாடு தப்பிச்சு போயிட்டு இருக்காரு. அது சம்பந்தமான வழக்குகளும் இன்னும் நிலுவையில இருக்கு.
மோசடி அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா கிட்ட ஒரு பதினாலாயிரம் கோடி வரைக்கும் சொல்லி சொல்கிறாங்க. இதுக்கு அடுத்தபடி அஞ்சாவதாக பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா சஹாரா ஊழல். சஹாரா இந்தியா நமக்கு எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கிரிக்கெட்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய இதில் டிஷர்ட்லாம் போட்டிருப்பாங்க சஹாரா அப்படின்னு சொல்லிட்டு. இவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா பல மோசடிகளை பண்ணியிருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே நிதி சார்ந்த விஷயங்களில் வந்து நிறைய பண்ணியிருக்காங்க அப்படின்றது சொல்கிறாங்க. இது வந்து டாப் டென்னில் வந்து அஞ்சாவது இடத்துல இருக்கிறது வந்து சஹாரா மோசடி அப்படின்றத வச்சுருக்காங்க. இதோடைய மோசடியோடைய மொத்த மதிப்பு அப்படின்றது ஒரு கணக்கு போட்டிருக்காங்க. இது வந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டில் போட்ட போடப்பட்ட கணக்கு. இதோட மதிப்பு கிட்டத்தட்ட இருபத்தி நாலாயிரம் கோடி அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இருபத்தி நாலாயிரம் கோடி அளவுக்கு மோசடி பண்ணியிருக்காங்க அப்படின்றத சொல்லியிருக்காங்க. ஆறாவது இடத்துல இருக்கிறது அப்படின்றது பார்த்தோன்னா சாரதா சிட்ஸ் ஃபண்ட். இது வந்து பார்த்தோன்னா எங்கே நடந்தது அப்படின்னா மேற்கு வங்காளம், வெஸ்ட் பெங்காலில் தான் இது நடந்திருக்கு. இந்த வெஸ்ட் பெங்காலில் நடைபெற்ற இந்த மோசடியானது எல்லாமே இன்வெஸ்ட்மெண்ட்கிட்ட இருந்து பணத்தை வாங்கிட்டு அவங்களால திருப்பி தர முடியாமல் நிறைய பிரச்சனைகள் ஆகி இதில் வந்து பல லட்சம் முதலீட்டாளர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய வாழ்வாதாரத்தை ரொம்ப இழந்து ரொம்ப பரிதவிச்சாங்க அப்படின்றது வரலாறுல ரொம்ப முக்கியமான விஷயம். இது வந்து சில அரசியல் உள்ளீடுகள்லாம் இதில் இருக்குது அப்படின்றதையும் சொல்கிறாங்க. ஏழாவது இடத்துல இருக்கிறது இவர் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பிரபலமானவர். இவர் பேரை சொன்னாவே எல்லாருக்குமே தெரியும். இளைஞர்களுக்கு தெ தெரியாத ஆட்களே இருக்க முடியாது. இவர் வந்து பார்த்தீங்கன்னா கிங்ஃபிஷர் அப்படின்ற ஒரு நிறுவனத்தை நடத்தின விஜய் மல்லையா அப்படின்றது தான். அவர் விஜய் மல்லையாவுடைய மோசடி அப்படின்றது எல்லாருக்குமே இந்தியாவில் இருக்கிறவங்களுக்கு தெரிஞ்சது. இவர் டாப் செவனில் இருக்கார் அப்படின்றது நம்ம தெரிஞ்சுக்கணும். விஜய் மல்லையாவுடைய மோசடியுடைய அளவு அப்படின்றது வந்து பார்த்தோம்னா கிட்டத்தட்ட ஒன்பதாயிரம் கோடி அப்படின்னு சொல்லி வச்சுருக்காங்க. அவர் இன்னும் இன்னும் நாடு கடத்துறதுக்கான வேலைகள்லாம் வந்து நடந்துட்டு இருக்கு. இதோடைய வழக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நீதிமன்றத்தில் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. இந்த வரிசையில் எட்டாவது இடத்துல இருக்கிறது பிஎம்சி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. பஞ்சாப் மகாராஷ்டிரா கோஆபரேட்டிவ் பேங்க் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதில் வந்து என்ன பண்ணியிருக்காங்கனாக்கா எல்லாருக்கிட்டையும் டெபாசிட் வாங்கி அந்த டெபாசிட்டை வந்து திவாலான இந்த ரியல் எஸ்டேட்டு நிறுவனங்களுக்கெல்லாம் வந்து பார்த்தா இவங்க கடனாக கொடுத்து அது மூலயமா பணத்தை திருப்பி பெற முடியாமல் போய் முதலீடு பண்ணவங்களுக்கு டெபாசிட் பண்ணவங்களுக்கு திருப்பி பணம் தர முடியாமல் போச்சு அப்படின்றது சொல்லியிருக்காங்க. இவங்க வந்து எட்டாவது இடத்துல இருக்காங்க. இவங்க இந்த எட்டாவதாக நடைபெற்ற இந்த வந்து பார்த்தீங்கன்னா பேங்க்கு கோஆப்ரேட்டிவ் பேங்க்கோடைய மோசடியில் என்ன ஒரு நல்லது அப்படின்னா அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னாக்கா சட்டத்திட்டங்கள்லாம் ரொம்ப கடுமையாக்கி அந்த பேங்க்ல இருக்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னாக்கா இதுக்கப்புறமா நெருக்கடி வராத அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பல விஷயங்களை வந்து கூட்டுறவு வங்கிங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா விதிமுறைகள் வலுப்படுத்தியிருக்காங்க அப்படின்றது தான் இதில் வந்து சொல்லக்கூடிய ஒரு சந்தோஷமான விஷயம். இந்த வரிசையில் ஒன்பதாவது இடத்துல இருக்கிறது அப்படின்றது பார்த்தோம்னாக்கா இது ஒரு எம்எல்எம் கான்செப்ட் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இது வந்து பிக் ஏஷியா அப்படின்னு இதுக்கு ஒரு பேர் வச்சுருக்காங்க. இவங்க என்ன பண்ணியிருக்காங்க, ஆன்லைனில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருக்கிட்டையும் சில வந்து கணக்கெடுப்புலாம் பண்ணி அது மூலிமா வந்து நாங்கள் வந்து பணத்தை வந்து அதிகப்படியாக நம்ம வந்து இப்போ பெருக்கி கொடுக்குறோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த நிறுவனத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இருபத்தி நாலு லட்சத்துக்கும் மேற்பட்டவர்கள் முதலீடு பண்ணி இதில் வந்து பாதிக்கப்பட்டிருக்காங்க. அதுக்கப்புறமா எம்எல்எம்க்கு பல கட்டுப்பாடுகளை விதிச்சது நம்ம இந்திய அரசாங்கம் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். இந்த டாப் டென் ஊழலில் நம்ம கடைசியாக பார்க்க போகிறது பத்தாவது இடத்துல இருக்கக்கூடிய ஆதர்ஷ் வீட்டு வசதி சங்க ஊழல். இது வந்து பார்த்தீங்கன்னா வீட்டு வசதிக்காக வந்து பார்த்தீங்கன்னா ஹவுசிங் போர்டு இவங்க மூலயமா வந்து பார்த்தீங்கன்னா உருவாக்கப்பட்டது. இதில் வந்து பல அதிகாரிகள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இதில் சில அதிகாரிகள் இதில் உள்ளிட்டு சில அரசியல்வாதிகள் உள்ளீடோட இதில் வந்து முறைப்படி கிடைக்கக்கூடியவங்களுக்கு கிடைக்காம இவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அரசியல்வாதிகளுக்கும் மற்றபடி வந்து பார்த்தீங்கன்னா மேல் அதிகாரிகளுக்கும் உண்டானவங்களுக்கே இதில் வந்து இந்த வீட்டு மனைகளை வந்து பார்த்தீங்கன்னா மிக குறைந்த விலையில அவங்களுக்கு பிரிச்சுட்டு இருக்காங்க அப்படின்றது பரிவர்த்தனைலாம் நடந்திருக்கு அப்படின்றத வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. இது போல் பல குற்றச்சாட்டுகள் இந்தியா முழுக்க இருந்துகிட்டே இருக்குது. இப்போ நம்ம பார்த்தது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு துளிதான் நம்ம பார்த்துருக்கோம். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய கடல் ஸ்கேம் மோசடி அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் நிறைய இருக்குது. இந்த ஸ்கேம் மோசடியிலிருந்து நம்ம எப்படி தப்பிக்கலாம், என்னென்ன பண்ணலாம் அப்படின்றத அடுத்த வீடியோவில் நம்ம பார்ப்போம். தொடர்ந்து இந்த மோசடிகள் சம்மந்தமாக நம்ம வீடியோக்களை நம்ம பார்க்குறப்போ நம்ம எந்த ஒரு மோசடியில் போய் சிக்காமல் இருக்கிறதுக்காகவும் நம்மளுடைய நிதிகளை வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து இழக்காமல் இருக்கிறதுக்கான ஒரு வழியாகவும் இதுக்கான ஒரு நாலேஜாகவும் இது இருக்கும் அப்படின்றத நான் நம்புகிறேன். அதனால் தொடர்ந்து நம்ம சேனலில் பாருங்கள், பல விஷயங்களை உங்களுக்கு கொண்டு வரும். சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சேனலில் வந்து ஷேர் பண்ணுங்கள். வணக்கம்.